அப்பா எப்படியோ ரெண்டு குடம் தண்ணியை பிடிச்சிட்டு வந்தாச்சு. மரகதக்கா மாமியாரே, இப்படி கூப்பிட்டா சரியா இருக்காது, அப்ப இப்படியே கூப்பிடுவோம். ஏ பொண்ணு தாய் பாட்டி.
யாருங்க நீங்க?
ஏக்கா நீங்க வந்துட்டீங்களா?
அம்மா நீங்க யாரு?
ஏக்கா என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது, ஆனா என்ன பத்தி இந்த தெருவுல உள்ள எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
அப்புறம் ஏக்கா உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு தெரியுமா?
அப்படியா, என்னது?
ஏக்கா நான் நாலு முடிய விட்டு நல்ல அளவோல ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா? அதே மாதிரி நீங்களும் சூப்பரா ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கீங்கக்கா.
ஓஹோ, நீங்க ஹேர் ஸ்டைல பத்தி சொல்லுதேடா.
ஏக்கா நீங்க அப்படியே இங்க மரகதக்காவை உரிச்சு வச்சிருக்கீங்கக்கா. என்னடி சொல்லுத? மரகதத்தை உரிச்சு வச்ச மாதிரி இருக்காளா? அப்ப இவ என்ன எலும்பு கூடு மாதிரியா இருக்கா? என்னமோ சோத்துக்கு வழி இல்லாம சாப்பிடாம இருந்த மாதிரியும் எங்க வீட்டுக்கு என்னமோ சோறு திங்க வந்த மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆஹா, நாம பால் போட்டா கிழவி சிக்ஸரே அடிக்க.
எத்தே
நீ சும்மா இரு தங்கராணி, இவகிட்ட இப்படிதான் பேசணும். இவளை பத்தி உனக்கு தெரியாது. பாத்தியா எப்படி சொல்லுதானே, மரகதத்தை உரிச்சு வச்சிருக்கியா நீ, அப்ப நீ என்ன எலும்பு கூடாட்டவா இருக்க?
அதுக்கு இல்லத்தே, எங்க அக்கா மாதிரியே நானும் இருக்கோம்ல, அதுக்கு தான் அவங்க அப்படி சொல்லுதாங்களா இருக்கும்.
பாத்தீங்களா பொண்ணு தாய் பாட்டி, வீட்டுக்கு வந்த அந்த அக்காவை என்ன பத்தி புரிஞ்சுக்கிட்டாவோ, நீங்க தான் புரியாம பேசிக்கிட்டு இருக்கிய. பாருடி, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். சரி விடுங்க பாட்டி, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்ன பத்தியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எல்லாருக்கும் தான் தெரியும். அம்மா தண்ணி எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு போறதுக்கு இல்லாம எதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்க? பொண்ணு தாய் பாட்டி, அது நான் எங்க வீட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு போகல, உங்க வீட்டுக்கு தான் தண்ணி எடுத்துட்டு வந்தேன் பாத்துடுங்க. என்னட்டு சொல்லுதா, என் வீட்டுக்கு நீ தண்ணி எடுத்துட்டு வந்தியா? உன் வீட்டுக்கு நீ எடுத்துட்டு போக மாட்ட. என்ன அதிசயமா இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்ட நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். அந்த முறையில நான் உங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு சிறு உதவி, மரகதக்காவுக்கு நான் ஊர் விட்டா உதவி பண்ணிருக்கேன். சரி, இன்னைக்கு நல்ல தண்ணி வேற வருதே, அதான் ரெண்டு குடம் புடிச்சு கொண்டு வரலாமே தான் வந்தேன் பாத்துடுங்க. எடி, என் காதுல பூ சுத்தாத. அட என்ன பாட்டியோ, நான் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கு நன்றி எல்லாம் சொல்லுவியா? எடி, நான் எங்கிட்ட உன்கிட்ட நன்றி எல்லாம் சொன்னேன். ஐயோ தங்கராணி அக்கா வேற நம்மளையே பாத்துக்கிட்டே இருக்காவல. அதே வந்து பொண்ணு தாய் பாட்டி, நீங்க எனக்கு வாயால நன்றி சொல்லல, ஆனா உங்க கண்ணுல ஆயிரம் நன்றிகள் சொல்றது எனக்கு நல்லா தெரியுது. நானே இவளை பத்தி முறைச்சுக்கிட்டு நிக்கேன், என் கண்ணை பார்த்தா நான் அவளுக்கு ஆயிரம் நன்றி சொல்லுற மாதிரி இருக்கேன். கூறு கெட்டவ, சரியான பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அவ பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டு நமக்கு என்ன? பைப்ல வேற இன்னைக்கு நல்ல தண்ணியா இருந்துச்சு. சரி, நமக்கு வந்தது வரைக்கும் லாபம். ரெண்டு குடம் தண்ணியை வீட்டுக்குள்ள கொண்டு போய் வைப்போம். பாட்டி எந்தாங்க தண்ணியை பிடிங்க.
எத்தே நான் வேணா குடத்தை தூக்கிட்டு வரட்டுமா?
அட வேண்டாம் மருமோள, ரெண்டு குடம் தானே நான் தூக்கிட்டு போயிருவேன்.
ஆ சரிங்க தே.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
ஓஹோ அப்படியா?
ஆமாக்கா, இந்த தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே என்கிட்ட அக்கா தங்கச்சி மாதிரி நல்லபடியா பழகுவாங்க. நானும் அப்படிதான் பழகுவேன். ஒருத்தருக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா நான் தானே முன்னாடி வந்து நிப்பேன்.
பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படியும் ஒரு ஆள் இருக்கேளாக்கும்.
ஆமாக்கா, நம்ம போகும்போது என்ன தலையில கொண்டுட்டா போக போறோம்? இருக்கிறது வரைக்கும் நாலு பேருக்கு நல்லா உதவி பண்ணிக்கிட்டு மனசு நிம்மதியா போய் சேர வேண்டியதான்க்கா. நமக்கு புண்ணியமாவது கிடைக்கும்ல.
ஆமா, உங்க பேர் என்னன்னு சொன்னீங்க?
ஏக்கா, என் பேர் நான் சொல்லவே இல்ல. என் பேரு கீதா. எவ்வளவு ரம்யமான பேரு பத்தியலக்கா.
ஆமா ஆமா, உங்களை மாதிரியே உங்க பேரு ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப புகழாதீங்கக்கா, எனக்கு இந்த புகழ்ச்சி எல்லாம் பிடிக்கவே செய்யாது பாத்துடுங்க.
அப்படி இல்ல, உங்க மனசு மாதிரியே நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்கல்ல, அதனாலதான் சொன்னேன்.
இப்படியாப்பட்ட பெருமையான பேச்ச ஒருத்தியலாவது நம்ம தெருவுல நம்மள பார்த்து சொல்லிருப்பாவளா? தங்கராணி பேருக்கேத்த மாதிரியே தங்கம், சொக்க தங்கம். என்ன கீதா, இன்னும் கிளம்பலையா? பாட்டியா தண்ணியை ஊத்திட்டு குடத்தை கொண்டு வரீ, அதை வாங்கிட்டு போலாம்ல காத்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படி வரும் குடம்?
ஆஹா, ரெண்டு குடம் தண்ணி பிடிச்ச கேப்ல வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாளே. இங்க பாருடி, நான் ஒண்ணும் உன்கிட்ட கேட்கல.
யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காதுன்னா கிடைக்காதுதான்.
ஏக்கா, இவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாளே, இப்ப திடீர்னு கோவமா பேசுறாளேன்னு நினைக்காதீக்கா.
இல்ல, நான் அப்படி எதுவுமே நினைக்கலையே.
இல்லக்கா, நீங்க வாய் விட்டு வெளியே சொல்லாட்டாலும் மனசுல நினைப்பியல்ல.
நான் அப்படி எதுவும் நினைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
அதுக்கு இல்லக்கா, நாம ஒரே நல்லவளா இருந்தோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் நம்ம தலையில எல்லாருமே சேர்ந்து சாணியை கரைச்சி ஊத்திடுவாவோ. அதுக்குதான் நல்லவளுக்கு நல்லவளா இருக்கணும், கெட்டவளுக்கு கெட்டவளா இருக்கணும். அதுதான் என் பாலிசியே. இந்த பக்கத்துல நீல கலர் சுடிதார் போட்டுட்டு நிக்கலக்கா, பயங்கரமான ஆளு, திமிரு பிடிச்சவ. மாமியார மதிக்கிறது கிடையாது, அவ சம்மந்திக்காரிய மதிக்கிறது கிடையாது, மாப்பிள்ளையா ஒரு மனுஷனாவே மதிக்கிறது கிடையாதுக்கா. அங்க மாமியார் வீட்டுல சண்டை போட்டுட்டாங்க, உங்க அம்மா வீட்டுல வந்து கிடக்கா.
ஓஹோ அப்படியா?
ஆமாக்கா, இவ லேஸ் விட்ட ஆளு கிடையாது, இவ பேச்செல்லாம் கேட்காதே என்ன.
ஆமா ஆமா, எங்க பேச்செல்லாம் கேட்காதீக்கா, அந்த அக்கா பேச்ச மட்டும் கேளுங்க என்ன, ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க.
திமிரு பிடிச்சவ, ஒருத்தங்க நம்மள பெருமையா பேசிடக்கூடாத, உடனே போட்டிக்கு வந்துருவா. எம்மாடி தங்கம், உனக்கு தலைவலிக்குன்னு சொன்னேன்லம்மா, போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க தே.
என்னட்டி கேட்டா குடத்தை கொண்டாங்கண்ணா. ஆமா, தண்ணி எடுத்துட்டு வந்து உதவி பண்ணுனே, அதுக்குன்னு குடத்தை நீங்களே வச்சுக்கிட்டா சரியாகுமா? எடி நாலு முடி, மரியாதையா வீட்டை பார்த்து போயிருப்பதுங்க. பாட்டியா ரொம்ப சௌரியம் தான் உங்களுக்கு, உதவி பண்ணுனா இப்படிதான் மரியாதை கொடுப்பேனா? உனக்கெல்லாம் எனக்கு மரியாதை, ஓடி இருப்பதுங்க. மீனா ரொம்ப சிரிக்காத என்ன?
நான் சிரிக்கதான் செய்வேன், உங்களுக்கு என்ன?
இவகிட்ட எனக்கு என்ன பேச்சு? என்னடி என்ன நின்னுகிட்டே இருக்க, கிளம்பலையா? என் குடத்தை தந்தாதான் நான் கிளம்புவேன். எடி பண்ணுறது பூரா வேண்டத்தன வேலை, குடம் வேணுமா குடம்? அது யார் வீட்டு குடம்னு நினைச்சடி? அது எங்க வீட்டு குடம். சொல்லுவி அம்புடும் உங்க வீட்டு குடம்னு. ஏன் உங்க அப்பா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தியோ? என் மருமக தங்கராணி முன்னாடி அப்படியே சீனை போட்டு கிடந்தா நான் எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன் அப்படி இப்படின்னு மூஞ்சி பேசுறோம் பாத்துக்க. அவ முன்னாடி நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண கூடாதுன்னு அவ்வளவு நேரமா வாயை மூடிக்கிட்டு நின்னு. அடி வார்த்தையை அளந்து பேசுங்க பாத்துடுங்க. ஆமாடி அளந்து தானே, உன்கிட்ட அளந்து தான் பேசணும். ஒரு மாசமா பைப்ல போட்ட குடத்தை காணலையே காணலையேன்னு நானும் ஒவ்வொரு வீடு வீடா தேடிட்டு அலைஞ்சேன், ஒரண்டியும் கிடைக்கலையே.
பொண்ணுதாய் பாட்டி, அது எப்படி கிடைக்கும்?
போன வாரம் தான் உன் மாமியாரே என்கிட்ட வந்து சொன்னா, என் மருமக முழிக்க முழி சரியில்லை, அவதான் குடத்தை ஒளிச்சு வச்சாலும் வச்சிருப்பா, அவகிட்ட நாலு வார்த்தை என்ன இருக்குன்னு கேளுன்னு. நானும் சரி குடத்தையுமா அவ களவாங்குவான்னு நானும் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொண்டு கொடுக்கும் போதெல்லாம் தெரியுது. அட ஆமா, பைப்ல இருந்து களவாண்ட குடம்ல.
உதவி பண்ணி மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு சீன் போடலாம்னு நினைச்சேன். கடைசியில நமக்கே அது சீனா போயிட்ட. என்னடி முழிக்க? அது அது வந்து பாட்டி, நானே எங்க வீட்டு கூட என்ன கலருங்கிறதே மறந்து போயிட்டேன். ஆனா அந்த மேனகா சொல்லிதானே எனக்கே தெரிஞ்சது.
எப்படி என் ராஜ தந்திரம்!
அடி பாவி, வசமா மாட்டி விட்டுட்டாளே. பாட்டியா, பேசிட்டே இருக்கும்போது இப்படி கன்னத்துல அரைஞ்சு போட்டாளே.
ம்
குடத்தை களவாங்கி வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சதுக்கு இன்னும் நாலு மீதியா தான் உனக்கு கொடுத்திருக்கணும். என்ன அடிச்சு போட்டேல்ல? நீங்க இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். என்னடி பதில சொல்லணும்? இன்னும் ரெண்டு மீதியா வாங்குறதுக்குள்ள ஓடி போயிருப்பதுங்க. ஆஹா, இன்னைக்கு நமக்கு நேரம் சப்பட்டையா இருக்கு போலுக்க. நாலு முடிய இணுங்கி விட்டுருக்கணும்.
பொண்ணு தாய் பாட்டி, இனிமேல் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க என்ன?
இவ ரொம்ப நல்லவல்ல, இவ என்ன வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அங்க சுத்தி எங்க சுத்தி எங்கேயுமே எனக்கு எதிரி இல்ல, கூடவே இருக்கா.
இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் இனி வீட்டுக்குள்ள விட்டியேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் உங்களையே கடத்திட்டு போயிருவாவோ.
ஆமா, கடத்துவா கடத்துவா, கைய முறிச்சிட மாட்டேன்.
அதானே பார்த்தேன், பொண்ணு தாய் பாட்டியே கொக்கா. சிநேகிதியே சிநேகிதியே ரகசிய சிநேகிதியே, என்ன பத்தியே தங்கராணி அக்கா கிட்ட போட்டா குடிக்க. மாமியார் வீட்டுல யாரையும் மதிக்க மாட்டா, புருஷனையும் ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டா. எப்படியெல்லாம் குத்தம் சொல்லி குடுக்கிய. ஏன்னா நீங்க ரொம்ப நல்லவிய பாருங்க. அடி பாதவதி, எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு ஒட்டு கேட்டிருக்காள. போடி போடி புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு இருக்குடி. உன் கணக்கு என் கையில தான் இருக்கு, உனக்கு இருக்கு, இனி ஆப்பு உனக்கு இருக்கு.
என்ன சுசீலா, உன் மருமவ ரெண்டு நாள்ல அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவான்னு சொன்ன, இப்ப நாலு நாள் ஆகுது, இன்னும் ஆளையே காணலையே. ஆமாக்கா, நானும் அதத்தான் காலையில இருந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேடுங்க. சும்மா இப்படியே யோசிக்கிறத விட்டுட்டு முதல்ல போன பண்ணி மருமகளை வர சொல்லு. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நாலஞ்சு நாளா எல்லா வீட்டு வேலையும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நீ தானே ஒத்த ஆளா இருந்து பாத்துக்கிட்டு இருக்க.
வேற என்னக்கா செய்ய, நான் மட்டும் தானே வீட்ல இருக்கேன், அப்ப எல்லா வீட்டு வேலையும் நான் தானே பார்க்கணும்.
இங்க பாரு சுசீலா, மருமக திருந்திட்டேன்னு சொன்னதை நம்பி நீ ஏமாந்துகிட்டு இருக்காத. என்ன பாரு, காலையில சாப்பாடு எங்க வீட்டுல நான் தான் செய்வேன், மத்தியானம் என் மருமக சாப்பாடு செய்வா. நாங்க மாறி மாறி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிறதுனால எப்படி ரெஸ்ட் எடுக்கணும்னு பாத்தியா? இப்ப அவ வேலை பார்க்கறதுனாலதான் நான் உன் வீட்டுல உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா ஜெயில்ல கிடக்க மாதிரி வீட்டுக்குள்ளேயே தானே கிடக்க, வெளியே ஒரு எட்டு கூட வர மாட்டேங்கிய.
ஏக்கா, நீங்க எனக்கு முன்னாடியே சொல்லி தந்தேல்ல, அதே மாதிரிதான் இப்போதைக்கு எங்க வீட்ல வீட்டு வேலை எல்லாத்தையும் நான், என் மவன், என் மருமவன் பிரிச்சுக்கிட்டேன் பாத்துக்கிடுங்க. நான் சோறு பொங்குனா என் மருமவ துணி துவைப்பா, இல்லனா நான் துணி துவைச்சோம்னா என் மருமவ சோறு பொங்குவா.
அது சரிதான், நான் சொன்ன மாதிரி தான் செஞ்சிருக்கேன். ஆனா இப்ப நாலு நாளா எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீ ஒத்த ஆளா தானே இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. அன்னைக்கு கேட்டாலே ஒரு கேள்வி உன் மருமவ, இந்த வீடு என்ன உங்க சொத்தா, உங்க மாமியார் வீடு தானே, நீங்க என்ன வெளிய போன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொன்னால. வீட்டுக்கு மட்டும் சொந்தம் கொண்டாட வரப்பட்டவ வீட்டு வேலையும் செய்யாண்டமா. அவ பாட்டுக்கு அவ அம்மா வீட்டுல போய் நாலஞ்சு நாள் கடந்துக்கிட்டான்னா நீலாம் குறுக்கு ஒடிய ஒடிய எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுட்டு கிடக்கணும். அப்புறம் நீ விழுந்து கிடந்தா உன்னை யாரு பாப்பா? சொந்தம் பந்தம்னு நீ யார் வீட்டுக்கு போற? உன் வீடே கதிட்டு நீ இங்கேயே இருக்க. ஆனா உன் மருமவ நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு உன்கிட்ட நடிப்பு காட்டி ஏமாத்தி அவ பாட்டுக்கு ஊரை சுத்திட்டு தானே இருக்கா. அட ஆமாக்கா, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். என்னத்த சரிதான்? இப்ப நாளைக்கு அவங்க வந்தான்னு வச்சுக்க, நாலு நாளா நான் தான் மருமகள எல்லா வீட்டு வேலையும் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் சடவா இருக்கு, அதனால நீ ஒரு நாலு நாள் எல்லா வீட்டு வேலையும் பாருன்னு சொன்னா உன் மருமக இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யவா செய்வா? அது எப்படி செய்வா? நான் எனக்கு உண்டான வேலையை மட்டும் தான் பார்ப்பேன், நீங்க உங்க வீட்டு வேலையை பாருங்கன்னு சொல்லிட மாட்டா. அதுக்குதான் சொல்லுதேன், மருமகளை நம்பி ஏமாந்துறாத.
எம்மா
அண்ணா உன் மகன் வாரான் பாரு, அவன்கிட்ட போனை பண்ணி உன் மருமகளை உடனே இங்க வர சொல்லு. வந்தா மட்டும் அப்படியே எல்லா வீட்டு வேலையும் பார்த்து ரெண்டாக்கிடுவாளாக்கும். அட முதல்ல உன் மருமகளை போன் பண்ணி வர சொல்லு, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு ஐடியா சொல்லி தரேன்.
எம்மா
என்ன மக்கா?
எம்மா, சூப்பர் மார்க்கெட்ல வாங்க வேண்டிய மளிகை பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு நேரம் செக் பண்ணி பாத்துக்கிடுங்க.
சரி மக்கா. ஆமா, உன் பொண்டாட்டி போய் நாலு நாள் கிட்ட ஆகுது, ரெண்டே நாள்ல திரும்பி வந்துருவேன்னு சொன்னா இன்னும் வர காணலையே மக்கா.
வருவாமா?
முதல்ல போனை பண்ணி அவளை வர சொல்லு மக்கா. உன் மருமவ இப்படி ஓடி ஓடி அம்மா வீட்டுக்கே போயிட்டு இருக்காளேன்னு கேட்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் என்னால பதில் சொல்ல முடியல பத்துக்க. முதல்ல போன் பண்ணி அவளை வர சொல்லு மக்கா. நாலு நாள் ஆகுதுல்ல.
ஆ சரிம்மா, சொல்லுதேன்.
ஏக்கா, என் மவன்ட்ட போன் பண்ண சொல்லிட்டேன். அவன் சொல்லிட்டு சொல்லிட்டு. ஆனா அவ வரும்போது அப்படிங்களாங்க, மருமகன் கிட்ட போன்ல பேசின மாதிரி இருக்கு. ஆமாங்க. ஆஹா, இன்னும் அஞ்சாறு நாள் இருந்து தீபாவளி பலகாரம் எல்லாம் வாங்கி எடுத்து தான் வருவேன்னு சொல்லுதாளே என்னவோ. தீபாவளி இந்த மாசம் கடைசியில தான் வருது. இவ என்னடான்னா இப்பவே வந்து கிடந்துகிட்டு பலகாரம் செஞ்சுட்டா பாயாசம் பண்ணிட்டாண்டே எல்லாம் கிடக்கா. சரிங்க. நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணுலாம் நடக்கு. ஐயோ திரும்பிட்டாளே, இப்ப என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. எம்மா, நான் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதேன். என்ன மக்கா சொல்லுத? ஆமாம்மா, ரெண்டே நாள்ல திரும்பி வந்துருவேன்னு தான் எங்க மாமியார் கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனா நாங்க வந்து நாலு நாள் ஆகுது பத்தியா. நான் இப்ப நல்ல மருமகளா மாறிட்டேன் பத்தியா. அதனால எங்க மாமியாருக்கு என்ன ரொம்ப தேடுதாம்மா. அப்படியே மக்கா, உங்க மாமியார் உன்னை தேடுதாவளா? ஆமாம்மா, எங்க மாமியார் என்ன தேடி தேடி வாசல்லையே வந்து நிக்காவளா. வழி மேல விழி வச்சு காத்து கிடக்காவளாமா. அப்படியே மக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்க. ஆமாம்மா, அதனால தான் நான் கிளம்புதேன்னா. சரிம்மாக்கா, பாத்து போயிட்டு வா. கிளம்புதேன்னு சொல்லிட்டு இங்க எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போற. இருமா, ஒரு நிமிஷம் வாரேன். எப்பாடா, எப்படியோ கிளம்புதேன்னு சொல்லிட்டாம்மா. நான் வேற தீபாவளி வரைக்கும் இருந்து பலகாரம்லாம் நீ எனக்கு சுட்டு தந்தாதான் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புவேன்னு சொல்லிருவாளோன்னு பார்த்தேன்.
என்ன மக்கா வெறும் கட்டப்பை எடுத்துட்டு வர? எம்மா இது வெறும் கட்டப்பை இல்ல. அப்ப கட்டப்பையில என்ன கட்டி வச்சிருக்கா? எம்மா நான் மாமியார் வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோட போக கூடாதுலாமா? அது உனக்கும் பிடிக்காது, மனசும் சங்கடப்படுவே இல்ல. அப்புறம் மைனி என்ன நினைப்பாவோ, ஐயோ நம்ம சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு வெறும் கைய வீசிக்கிட்டுலாம் போறா, நம்மளால எதுவும் வாங்கி கொடுக்க முடியலையேன்னு சங்கடப்படுவாள்லாமா?
நான் என்னத்துக்கு சங்கடப்பட போறேன்? நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புனாலே எனக்கு கொண்டாட்டம் தானே.
உங்க ரெண்டு பேரையும் சங்கடப்பட வச்சுக்கிட்டு நான் எப்படிமா சந்தோஷமா என் மாமியார் வீட்டுக்கு போக முடியும்? எடி இப்ப என்ன சொல்ல வர? அம்மா நீங்க ரெண்டு பேரும் சங்கடப்படக்கூடாதுல்லம்மா, அதனால தான் நேத்துக்கு அன்னை மைனிக்காக ஆப்பிள், மாதுளம்பழம், அப்புறம் ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, வாழைப்பழம்னு நிறைய பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தாம்ல, அதையெல்லாம் நான் அந்த கட்டப்பையில போட்டு எடுத்துட்டு போறேம்மா.
அடிப்பாவி,
சரிம்மா நான் போயிட்டு வரேன். நான் எங்க மாமியார் வீட்ல இருந்து வரும்போது சாக்கு பை ரெண்டெண்ணம் கொண்டுட்டு வந்தோம்லாமா, அத வீட்ல தான் வச்சுட்டு போறேன். இன்னும் ரெண்டு நாள்ல முறுக்கு, அதிரசம், பலகாரம் எல்லாம் அந்த சாக்கு மூட்டையில வாங்கி வச்சு கெட்டி வையுமா, நான் வந்து எடுத்துட்டு போறேன். என்ன அடி பாலவதி, போயிட்டு வரேம்மா. எம்மா மைனிக்கு ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் அண்ணன்கிட்ட வாங்கி கொடுக்க சொல்லு. என்னம்மா நான் போயிட்டு வரேன். திமிரு பிடிச்சவா, கட்டப்பை நிறைய அள்ளிட்டு போறா பாரா. இவளுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல ரெண்டு சாக்கு பை நிறைய பலகாரம் எல்லாம் வாங்கி எடுத்து கெட்டி வைக்கணுமாம்ல. ஏடி என் கையில மாட்டிராத, இல்லன்னு வச்சுக்க உன்னை கம்புல கெட்டி வச்சிருவோம் பாத்துக்க.
நாத்தனார் குசும்பு நாத்தனார் குசும்புன்னா ஏன் நாத்தனார் ஓவர் குசும்பாலாம் இருக்கு.
ஏக்கா காலையில சாப்பாடு நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னீங்களா, என்ன சாப்பாடு செஞ்சீங்க? நேத்துக்கு என் மருமவ மாவு அரைச்சு வச்சிருந்தா பாத்துக்க, நல்ல போடுன்னு சொல்லிக்கிட்டு இட்லி பாத்திரத்தை எடுத்து அவ்வளவு இட்லி ஊத்தி வச்சுட்டேன். அந்தால கொஞ்சம் மூளை தேங்காய் சட்னி அரைச்சு வச்சேன் பாத்துக்க. ஆனா என் மருமகளுக்கு தோசை தான் ரொம்ப பிடிக்கும் பாத்துக்க. அவ எந்திரிச்சு வர்றதுக்கு முன்னாடியே எல்லா மாவையும் இட்லி ஊத்தி வச்சுட்டோம்ல. அப்ப உங்ககிட்ட கேப்பாள்ல, எனக்கு தோசை தானே பிடிக்கும், நீங்க எதுக்கு வேணுக்கும்னே இட்லி ஊத்தி வச்சியேன்னு. அதுக்கு நான் சொல்லுவோம்ல, வயசாயிட்டு மருமகள எனக்கு மறந்துட்டு பாத்துக்க அப்படின்னு. மறந்துட்டேன்னு சொன்னா உங்க மருமக ஒண்ணுமே சொல்ல மாட்டாளா? என்னத்த சொல்ல போற, அப்படியே சொன்னாலும் அவிச்ச இட்லி தோசையா மாறிடுமா என்ன? அதனால வயித்து பசியில அஞ்சாறு இட்லி தின்னுக்கிட்டு அந்தால மத்தியான சாப்பாடு வேலையை செய்ய போயிருவா. பரவாயில்லக்கா, ஆனாலும் மாமியார் மருமகன் சண்டை உங்க வீட்டுல அதிகமா வர்றதில்ல. அது எப்படி சுசிலா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வராம இருக்குமா? அதான் என் மருமக ஏதாவது ஆடு வாயை திறந்து சொல்ல போனாலே நான் உன் வீட்டு பக்கமா வந்துருவோம்ல. அவ பாட்டுக்கு என்னத்தையாவது தனியா உளறிட்டு அவ பாட்டுக்கு இருக்க போறா, நமக்கு என்ன? அதுவும் சரிதான்க்கா, மருமக என்னத்தையாவது ஏசிட்டு போறான்னு நம்ம அமைதியா இருந்துட்டோன்னு வச்சுக்க, நமக்கு தான் நிம்மதி. ஆமா, பின்ன தின்ன சாப்பாடு நமக்கு உடம்புல ஒட்டாண்டமா, நாமளும் அவ கூட கிடந்துட்டு ஓ ஓன்னு கத்திட்டு கிடந்தோம்னா அப்புறம் நமக்கு தானே ஜீவன் இல்லாம போகும்.
அதுவும் சரிதான்க்கா. அத்தை மடி மெத்தை அடி அடி விளையாடம்மா. ஆஹா, என் மருமக குரல் மாதிரிலாம் இருக்கு. ஏக்கா, இப்ப ஒரு பாட்டு சத்தத்தை கேட்டியா?
ஆமா சுசீலா, உன் மருமக குரல் மாதிரிலாம் இருக்கு.
ஆமாக்கா, அவ குரலே தான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன் மகன் போன பண்ணி அவகிட்ட சொன்னா. அதுக்குள்ள அம்மா வீட்ல இருந்து பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு மாமியா வீட்டுக்கு வந்துட்டா போலுக்க.
அக்கா, அதெல்லாம் சரிதான். இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்ல, அதையெல்லாம் எடுக்கா.
அட ஆமா, மறந்தே போயிட்டேன் பாத்தியா. இப்படி சீக்கிரம் வருவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. போன் பண்ணி சொன்ன உடனே வருவான்னு தெரிஞ்சிருந்தா சாயங்காலம் போல வர சொல்லிருக்கலாமே. சரி வந்துட்டா, இனி என்ன செய்ய?
ஏக்கா, எல்லாம் கரெக்டா இருக்குல்ல?
ஆமா சுசீலா, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இனி அடக்கம் காட்டாம படுத்துக்க.
ஏக்கா, நீங்களும் சோகமா இருக்க மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டேலா?
ஆமா ஆமா, சோகமா இருக்க மாதிரி முகத்தை வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது.
அத்தை மடி மெத்தை அடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரை ஆடி விட்டு அள்ளி விழி மூடம்மா. எத்தே எத்தே, என்னாச்சு உங்களுக்கு? இந்த பாசமான மரியாதைக்குரிய குடும்ப குத்து விளக்கு மருமகளை பார்க்காம நீங்க கண்ணை மூடிட்டேலா? தே, கண்ணை மூடிட்டேலா? இத்தி, ஏன் தே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி ஒரேடியா போயிட்டியே? ஐயோ, இனி நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? மருமகளை காணாது மரண வாசலை தட்டிய மாமியார் அப்படின்னு நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல முதல் பக்கத்துல கொட்டை எழுத்துல போடுவாங்க தே. அத கூட உங்களால பார்க்க முடியாம போய் சேர்ந்துட்டேல தே. இப்ப நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
இவ ஒருத்தி, நாமளே அஞ்சு ரூபாய்க்கு நடிச்சா இவ ஐம்பது ரூபாய்க்கு நடிப்பா போலுக்க. தலையில ஒரு பேண்டேஜையும் கையில ஒரு கட்டையும் தானே போட்டு விட்டுருக்கேன். அதுக்குள்ள மாமியாருக்கு பதினாறாவது நாள் காரியத்தை பண்ணி விடுவா போலுக்க.
அத்தை மடி மெத்தை அடின்னு பாட்டு பாடிக்கிட்டே எல்லாம் வந்தேன். இப்ப எங்க அத்தையவே பாடையில ஏத்துற மாதிரி ஆயி போச்சே.
ரொம்ப ஓவரா பேசாத என்ன?
நானே எங்க மாமியார் போயிட்டாவோன்னு கண்ணீரும் கம்பளையுமா இருக்கேன். என்ன பார்த்து திமிரா ஓவரா பேசாதீங்கன்னு சொல்லுவேல, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா பாட்டி?
இங்க பாரு மேனகா, உன் மாமியார் ஒரே அடியால ஒண்ணும் போய் சேரல.
ஏன் பாட்டி, அப்ப எங்கேயாவது டூருக்கு போயிட்டு அப்புறமா ஒரேடியா பரலோகத்துக்கு போவாங்களோ?
இங்க பாரு, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. உங்க மாமியார் ஒண்ணும் ஒரே அடியா போய் சேரல.
என்ன பாட்டி சொல்லுவீங்க?
ஆமாடி, உன் மாமியார் இன்னும் உயிரோட தான் இருக்கா.
என்னது, என் மாமியார் இன்னும் உயிரோட தான் இருக்காங்களா?
ஆமாடி, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டா. அதான் தலையிலயும் கையிலயும் அடிபட்டிருக்கு. அதுக்கு தான் பேண்டேஜ் போட்டு விட்டுருக்கேன். நீ என்னடானா ஒரே அடியா போய் சேர்ந்துட்டான்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க.
ஏ என்ன பாட்டி சொன்னீங்க? பேண்டேஜ நீங்க போட்டு விட்டுருக்கீங்களா? அப்படின்னா எங்க மாமியார் பாத்ரூம்ல வழுக்கி உழதுக்கு காரணமே நீங்க தான். என்னடி பைத்தியக்காரத்தனமா உளறுத? நான் எதுக்குடி இவள பாத்ரூம்ல போய் தள்ளி விட போறேன்? அது உங்களுக்கு பொறாம. என்னது பொறாமையா? நான் தான் இப்ப மனசு நல்லபடியா திருந்தி எடுத்து மாமியார் வீடு தான் சொர்க்கோடு இங்க இருக்கம்ல, அதனால மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருந்துருவாங்களோன்னு உங்களுக்கு பொறாம. அதுவும் இல்லாம இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளா ஒரு கட்டாய சூழ்நிலை காரணமாக நான் எங்க அம்மா வீட்டுல இருக்க வேண்டியதா இருந்துச்சு. அப்ப எங்க மாமியார் கூட நீங்க தானே உட்கார்ந்து பாடி பேசிருப்பிய. உங்களை தவிர இந்த வேலையை யாரும் பார்த்திருக்க மாட்டாவோ. ஆமாடி, பாவம் கீழே விழுந்து கிடக்காளேன்னு உன் மாமியாருக்கு உதவி பண்ணணும் பாத்தியா? நீ இதுவும் பேசுற, இதுக்கு மேலையும் பேசுற. சுசிலா, உன் மருமக பேசுற எல்லாத்தையும் நீ காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தானே இருக்க. உன்னை காப்பாத்தின என் மேலேயே எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுதான்னு கேட்டியா? மருமோளே, எத்தே எத்தே என்னாச்சு உங்களுக்கு? மருமோளே, என்னால எந்திரிச்சு நடக்க முடியல, எந்திரிச்சு உட்கார கழியல. வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பம்பரமா செஞ்சுட்டு கிடந்தேன் பாத்தியா? அப்ப பாத்ரூம் பக்கத்துல போகும்போது வலிக்கு விழுந்துட்டேன் மருமோளே, வலிக்கு விழுந்துட்டேன். நான் கீழே வலிக்கு விழுந்த சத்தத்தை கேட்டு இந்த அக்கா தான் பக்கத்து வீட்டுல இருந்து ஓடியே வந்து என்ன காப்பாத்தினாவோ. இந்த அக்கா தான் என்னோட தெய்வம். இந்த அக்கா மட்டும் வரலன்னா இந்நேரம் எனக்கு சங்கு ஊதிருப்பாவோ. ச்சே, இந்த பக்கத்து வீட்டு கிழவி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்திருக்கப்படாதா? எவ்வளவு விலை கொடுத்தாவது சங்க வாங்கிட்டு வந்து ஊதிருப்பாம்ல. இங்க பாரு மேனகா, இனி உங்க மாமியாரால ஒரு வேலையும் செய்ய கிடையாது. அதனால வீட்ல உள்ள எல்லா வேலையும் நீ தான் இழுத்து போட்டு செய்யணும். என்ன என்ன பாட்டி சொல்லுவிய? ஆமா, உன் மாமியாருக்கு தான் கை உடைஞ்சு போய் கிடக்கல. அதுக்குன்னு நானே எல்லா வீட்டு வேலையும் செய்ய முடியுமா? ஆமா, செஞ்சுதானே ஆகணும். ஏன் பாட்டியா பேசாம ஒரு வேலைக்காரிய வச்சுட்டா என்ன? ஆமா, வேலைக்காரி முதல்ல வேலைக்காரியா தான் வருவா, அப்புறம் வீட்டுக்காரியா மாறிடுவா. பரவாயில்லையா? அப்போ எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமோ? இல்ல இல்ல, இதுக்கு இப்பமே ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஹலோ அத்தா, எங்க இருந்தாலும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரும்படி தாய் மேடம் கேட்டுக்கொள்கிறேன். இவ என்னத்த பேசுறா?
Yes darling.
Phone பண்ணி கூப்பிட்ட உடனே வந்துட்டியே.
ஆமா, என் கடமை என்னை அழைத்தது, அதனாலதான் பறந்து வந்துட்டேன்.
ஆமா ஆமா, கடமைதான். அத்தா, உங்களுக்கு உங்க அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்?
மேனு செல்லம், இது என்ன ஒரு கேள்வி? எங்க அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தெரியுங்க, நீங்க உங்க அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அம்மாவுக்கு இப்ப அடிபட்டு இருக்கலாங்க, அதனால எந்த வீட்டு வேலையும் செய்ய முடியாதான்.
ஆமா, எங்க அம்மாவால எந்திரிச்சு உட்கார கூட கழியாத.
அதுக்கு தாங்க நம்ம ஏற்கனவே வீட்டு வேலையெல்லாம் நம்ம மூணு பேரும் பிரிச்சுல வச்சிருந்தோம்.
ஆமா, அதுக்கு என்ன?
எனக்கு எங்க மாமியார கொஞ்சம் தான் பிடிக்கும், ஆனா உங்களுக்கு உங்க அம்மாவை நிறைய பிடிக்கும்ல. அதனால நம்ம பாகம் பிரிச்சு வச்சிருந்தோம்ல, அதுல உங்க அம்மா கூட பங்க நீங்களே எடுத்துக்கிடுங்க. என்ன?
மேனு செல்லம் அப்படின்னா
அப்படின்னா உங்க அம்மாவுக்கு பிரித்து கொடுக்கப்பட்ட வேலைகள் அனைத்தும் இன்று முதல் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வீடு கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எல்லாத்தையும் நீங்களே பாத்துக்கிடுங்க, சரியா?
எடி அப்ப சமையல் வேலையெல்லாம்?
எனக்கு இப்ப வயிறு பசிக்கு, நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட போறேன். டாடா.
சாத்தாடி, சுசீலாவுக்கு மருமக சரியான ஆளுதான். எல்லா வேலையும் மாப்பிள்ளை தலையிலேயே கட்டிட்டு போயிட்டாளா.
ஏம்மா நீ சரியான ஆளுதான், நல்ல பிளான் பண்ணி நீ பாட்டுக்கு படுத்துக்கிட்ட. இப்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் என்னெல்லாம் பார்க்க சொல்லிட்டா?
அதுக்கு நான் என்னெல்லாம் செய்ய முடியும்? நீ ஆச்சி உன் பொண்டாட்டி ஆச்சி. ஆமா சுசீலா, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையில நீ தலையிடாத, சரியா? ஆ சரிக்கா.
மாமியார் மருமகளும் சேர்ந்து என் தலையில மிளகா அரைக்கலாம்னு பாக்கலோ, அது ஒரு காலமும் முடியாது, முடியவே முடியாது. இங்க பாருமா, இப்ப போட்டுக்கிட்டு இருக்கே ஒரு நாடகம். அந்த நாடகத்தை நீ என்னைக்கு முடிக்கியோ அது வரைக்கும் கால வரையறை இன்றி என் ஆபீஸிற்கு நான் லீவே விட மாட்டேன்.
ஏலா, என்னதெல்லாம் உளறிட்டு கிடக்க?
நான் ஒன்னும் உளறலமா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் சட்னியாக விரும்பல. நான் இப்பவுமே ஆபீஸ்க்கு போய் நான் அங்கேயே தங்கிக்கிட போறேன். மாமியார் மருமக பிரச்சனை என்னைக்கு தீருதோ அன்னைக்கு தான் அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிப்பேன். இது என் தலையில் மாட்டியிருக்கும் தொப்பியின் மீது சத்தியம், சத்தியம், சத்தியம். யாருகிட்ட? மாமியார் மருமகளும் உங்க நாடகத்தை நீங்களே நடத்திக்கிடுங்க.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டான்? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். இவன் எங்கேயாவது மாயமா போயிருந்தானா நான் நிம்மதியா இருந்திருப்பேனா? எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஊருக்குள்ள நமக்கு ஒரு நல்ல பேரு கிடைக்க மாட்டேங்க. ஆமா, அப்படியே கஷ்டப்பட்டாலாம்ல. எடி, இப்படி வாசல்ல உட்கார்ந்து அழுது கிடக்கியே, வீடு விளங்க மாட்டி. கஷ்டப்பட்டாலாம்ல, உனக்கு அப்படியே நல்ல பேரு கிடைக்கிறதுக்கு. ஊரு பூரா தெரு பூரா உன் பேரு நாறி போய் கிடக்குடி. எனக்கு எல்லாமே கெட்ட நேரம் தே, கெட்ட நேரம். ஆமா, உனக்கு கெட்ட நேரம் இல்லடி, உன்னால எங்களுக்கு தான் இப்ப கெட்ட நேரம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வீடு வீடா போய் வாசல குழம்பு கூட்டுன்னு வாங்கி தின்னுட்டு கிடந்த. அப்பயே எங்க பேரை பாதி நார அடிச்சுட்ட. ஆனா இப்ப உன் மருமவ களவாணியாம, உன் மருமவ களவாணியாமன்னு ஒவ்வொருத்தரும் என் காது படவே சொல்லுதா தெரியுமாடி? பரிமளம் வீட்ல இருந்து ரெண்டு குடத்தை களவாண்டிட்டு வந்திருக்கியே, நீ ஒரு மனுஷியாடி? ஏத்தே, இப்படி எல்லாம் பொய் சொல்லாதே. நான் பரிமள பாட்டி வீட்ல இருந்து ஒண்ணும் குடத்தை எடுக்கல. இங்க பைப்ல கிடந்ததே ரெண்டு குடம். சரி, மழையிலையும் வெயிலையும் வீணா போயிருமேன்னு நம்ம வீட்ல பாதுகாப்பா எடுத்து வச்சிருந்தோம். தே. ஆமா, பாதுகாப்பா எடுத்து வச்சிருந்தானா, ஒளிச்சு வச்சுக்கிட்டு பேச்ச பாறான் பேச்சு. இங்க பாருடி, உன்னை இந்த வீட்டை விட்டு என்னால வெளியே துரத்த முடியும். ஆனா ஊருக்குள்ள மாமியார் மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டாளேன்னு எனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது பத்தியா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை வீட்டோட வச்சிருக்கேன், பாத்துக்க. நான்லாம் எங்க மாமியாருக்கு எப்படி அடக்க ஒடுக்கமான மருமகளா நடந்துகிட்டேன் தெரியுமாடி? எங்க மாமியாரை நான் மரியாதையா பாத்துக்கிட்டனாலதான் எனக்கு இந்த வீட்டையே கிஃப்டா என் பேர்ல எழுதி வச்சாவோ தெரியுமாடி? இந்த வீட்டை உங்க மாமியார் எப்படி உங்களுக்கு எழுதி கொடுத்தாங்கங்கற கதை எனக்கு தெரியும் தே, எனக்கு தெரியும். என்னடி உனக்கு தெரியும்? என் மாமியார் என்ன எப்படி எல்லாம் மரியாதையா நடத்தணும் தெரியுமா? ஆமா, நீங்க உங்க மாமியார் கிட்ட வாய மூடாம பேசிக்கிட்டே இருப்பேலாமா? உங்க பேச்சை கேட்டு கேட்டுதான் உங்க மாமியார் நெஞ்சடைச்சு போய் செத்து போயிட்டாங்களாமா? ஆஹா, இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னு நீங்க முழிச்சுக்கிட்டு நிக்கிய. உங்க மகன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு தே, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அதனால தானே உங்க மகனும் தலையில முக்காட சுத்திக்கிட்டு அலைதாரு. அது நீ பேசின பேச்செல்லாம் காதுல விழுந்துற கூடாதுன்னு தான் என் மகன் தலையில முக்காடு போட்டு அலைதாம் டி. போய் சொல்லாதே தே, முக்காடு மகன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி போட்டாரு. அவன் வரட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு. சும்மா இந்த கிளவிட்ட கிடந்து புலம்பதை விட கமலாக்கா வீட்டுல போய் காப்பியாவது குடிச்சிட்டு வருவோம். காப்பியை குடிச்சாலாவது ஒரு நல்ல ஐடியா வருதான்னு பாப்போம். கமலாக்கா, ஏ கமலாக்கா, போறா பாரா, நிமிஷத்துல எப்படிதான் முகத்தை மாத்துதாளோ. இவ்வளவு நேரமா அப்படியே என்னமோ வீணா போன மாதிரி அழுது வடிஞ்சு போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தா இப்ப சிரிச்சுக்கிட்டே போறா கமலாக்கா கமலாக்கான்னு. எப்பா எப்பா, என் மருமகளை புரிஞ்சுக்கிட்டே முடியலம்மா. எந்த நிமிஷத்துல எப்படி மாறுவான்னு அவளுக்கே தெரியாது. ஐயா, எங்க அக்கா இப்ப கை நிறைய பணத்தை கொண்டு வந்து தருவா. நாம எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு மொத்தமா வாங்கிட வேண்டியதுதான். சுதா, ஏக்கா இங்கதான் இருக்கேன். இங்கதான் இருக்கியா? இந்த சுதா, நீ கேட்ட பணம். ஏக்கா ரொம்ப thanks அக்கா. எனக்கு எதுக்கு thanks சொல்லுத? நீ ஆசைப்பட்டு கேக்க, உனக்கு பணத்தை தர வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆமாமா, அது சரிதான். ஏக்கா, தீபாவளிக்கு புது சேலைக்கு மேட்சா ஹேர் பின்னு அப்புறம் வளையல்லாம் வாங்கணும்னு சொன்னோம்லக்கா, அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கியா? ஆமா சுதா, நீ கேட்ட பணத்தோட கூட ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து தான் வச்சிருக்கேன். பத்திரமா எடுத்துட்டு போய் என்ன? ஆ சரிக்கா, நீ கவலையே படாத. உன் தங்கச்சி பணத்தை பத்திரமா தான் எடுத்துட்டு போவேன். சரி, நாளைக்கு தானே துணி எடுக்கிறதுக்கு கடைக்கு போறேன்னு சொன்னேன். கடைக்கு போகும்போது ஒரு ஃபோன் பண்ணி என்ன, நான் நேரா கடைக்கே வந்துருவேன். ஆ சரிக்கா, கண்டிப்பா நான் உனக்கு ஃபோன் பண்ணுவேன், நீ நேரா கடைக்கு வந்துரு. ஆ சரி சுதா. சரிக்கா, அப்ப நான் கிளம்பட்டா? ஏன் டீ சாப்பிட்டுட்டு போயா? நல்லா பாறை மீன் வாங்கி குழம்பு வச்சிருக்கேன். இல்லக்கா பரவாயில்ல, நான் இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கிடுதேன் என்ன?
விஜயா,
ஏக்கா, நீ தந்த ரூபாயே அத்தை பாத்துருப்பாங்களோ? இடி, பணத்தை ஒளிச்சு தான் வச்சிருக்கேன். அவக்கா பணத்தை பின்னாடி ஒளிச்சு தான் வச்சிருக்கேன்.
விஜயா,
என்ன ஆபீஸ்க்கு போறேன்னு தானே சொன்னீங்க?
ஆபீஸ்க்கு போறேன்னு தான் சொன்னேன். ஆனா முக்கியமான ஒரு ஃபைல வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன். அதான் திரும்ப வந்தேன் பாத்துக்க.
அப்பாடா, அத்தான் பணத்தை பார்க்கலன்னு நினைக்கேன், அதனாலதான் எதுவுமே கேட்கல.
என் தங்கச்சி கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்காம என்னால நிம்மதியா இருக்க முடியாது விஜயா.
என்னங்க சொல்லுவீங்க?
ஆமா விஜயா, என் தங்கச்சி எனக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்கா. அதே மாதிரி உன்னை பத்தியும் இல்லாததையும் பொல்லாததையும் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காள. அவளை பார்த்து நேர்ல நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கணும் பாத்துக்க.
ஆமாங்க, நான் கேட்கறத விட நீங்க தாங்க உங்க தங்கச்சி கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கணும்.
ஆமா, நான் இப்பவுமே போய் நேர்ல அவங்க கிட்ட நாலு வார்த்தை கேட்க தான் போறேன்.
எங்க அக்கா நினைச்ச மாதிரியே எங்க அத்தா அவங்க தங்கச்சி மேல நல்ல கோவப்படுதாரு.
விஜயா, பீரோல எங்க அம்மா அப்பா பேர்ல உள்ள வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை முதல்ல எடுத்துட்டு வா.
வீட்டு பத்திரத்தை எதுக்குங்க எடுத்துட்டு வர சொல்றீங்க?
அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு கையெழுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு தான். அப்படி பண்ணுனாதான் அவங்க ரெண்டு பேரும் சரியா வருவாங்க.
அவங்க சரியாதாங்களோ இல்லையோ, நீங்க முதல்ல கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க, அப்பதான் நமக்கு நிம்மதி.
சரி, சீக்கிரமா போய் பத்திரத்தை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. ஏக்கா, நீ நினைச்சதெல்லாம் நடக்க போகுதே. ஆமா, பின்ன விஜயண்ணா சும்மாவா? ஏக்கா, அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கீல, கூட ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாயா. உனக்கு இல்லாத பணமாட்டி எடுத்துட்டு வரேன், இருந்துக்க. அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு தான் சாதகமா அமையுது. ஆஹா, எங்க அக்காவால எனக்கு தான் இப்ப பண மழை கொட்டுது. எங்க வீட்டு பத்திரம் வந்தாங்க, சீக்கிரமா எங்க அக்கா கிட்ட சொல்லி இந்த வீட்டையும் என் பேர்ல எழுதி வாங்கிட வேண்டியதா.
விஜயா, நீயும் என் கூட வா.
நான் எதுக்குங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
உன்னையும் அவங்க ஏசுனாங்கல்ல விஜயா, நீயும் என் கூட வந்தாதான் நல்லா இருக்கும். வா போவோம். சுதா, நீயும் என் கூட வா.
அத்தா, நான் எதுக்கு அத்தா? எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு.
வேலையெல்லாம் அப்புறமா வந்து பாத்துக்கிடலாம். உங்க அக்காவுக்கு துணையா நீயும் அவ கூட வா.
எடி, நீயும் என் கூட வாட்டி. உங்க அத்தா ஏசுத ஏச்சு கேட்டு அக்காவும் தங்கச்சியும் கண்ணீரை விட்டு கதறுவாவுல்ல, அதை நம்ம ரெண்டு பேரும் பார்க்கணும்ல டி. ஆ சரிக்கா, அப்ப நானும் வாரேன். சரி வா போவோம்.